ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரித்தி ஸ்டோரி டைமில் என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அப்பா கிட்ட பையன் வந்து கேட்டுட்டு இருந்தான், தூக்கமே வரலப்பா, இந்த ஆந்தை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல, இது நைட்டெல்லாம் தூங்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்கவும், சரி உனக்கு தூக்கம் வரலல்ல கண்ணா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதுவும் இந்த ஆந்தையை பற்றியே கதை சொல்கிறேன், கேட்டுட்டு தூங்குறியா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இப்போ அந்த பையனுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. சரிப்பா நீங்கள் கதை சொல்லுங்க, நான் சமத்தா தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த அப்பா என்ன கதை சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு ஆந்தை இருந்துச்சு. இதால் எல்லாருக்குமே ஒரே தொந்தரவாக இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கும், யாரை பற்றியுமே இது கவலைப்படாது. ஒரு நாள் கிராமத்து பெரியவங்கெல்லாம் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துட்டு கோவிலில் வந்து திருவிழா நடக்க போகுது, அதுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் எந்த வேலையை எடுத்து நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஆந்தை எப்பவும் போல் எதையும் காதில் வாங்காமல் வேகமாக கத்திக்கிட்டே இருந்துச்சு. அது அவங்களுக்கு வந்து தொந்தரவாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து அவங்க பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அங்கவே நின்றுட்டாரு. ஏ ஆந்தையே, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டே இருக்க? உன்னோட சக்தி எல்லாம் இதில் வீணாகலையா உனக்கு? நாங்கள் இவ்வளோ நேரம் பேசினோமே, என்ன பேசணும், எதை பற்றி பேசணும்னு எதையாவது கவனிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் ஆந்தைக்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆந்தை இருந்துக்கிட்டு, அதை பற்றியெல்லாம் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன ஆக போகுது, கத்துறது என்னோட இயல்பு, அதனால தான் நான் கத்துறேன், அது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆந்தை கேட்டுச்சு. சரி, அப்போ எனக்காக ஒரு விஷயம் பண்ணு, கொஞ்ச நாள் வந்து நீ கத்துற இல்லையா, அதை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு பாரு. அதுக்கு பிறகு உன்னோட இயல்பை மாற்றிக்க முடியல அப்படின்னா நீ எப்பவும் இருக்கிற போலவே இருக்கலாம், நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொன்னார். அதுக்கு அந்த ஆந்தையும் சரி, அதனால என்ன, கொஞ்ச நாள் நான் இருந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பிறகு அந்த ஆந்தை அந்த பெரியவர் சொன்ன மாதிரியே நடந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது கத்துறதை வந்து அதுவே வந்து கம்மி பண்ணிக்கிட்டு சுற்றி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூர்மையாக கவனிக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கே போனாலும் அமைதியாக இருந்து யாரெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன இந்த மனுஷங்க பேசுறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படின்னு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததுக்கும் இப்போ நான் இவங்கள உன்னிப்பாக கவனிக்கிறப்ப பார்க்குறதுக்கும் எனக்கு எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக தெரியுதே. இவ்வளோ நாள் வந்து எனக்கு இது எல்லாமே புரியாமல் போயிடுச்சு, சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டு என்னோட நேரத்தெல்லாம் நான் வீணடிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்ச அந்த அந்த அதுல இருந்து சத்தம் போடுறதையே நிறுத்திட்டு சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு கவனிக்கிறதுலையும் கற்றுக்கிறதுலையுமே அதோட நேரத்தை முழுமையாக செலவிட ஆரம்பிச்சிச்சு.
கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெரியவர் வந்து அந்த ஆந்தையை சந்திச்சாரு. இப்போ அதோட முகத்துல அவருக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு. என்ன ஆந்தையே, உன்னோட அமைதி உனக்கு எதையாவது சொல்லி கொடுத்துச்சா, இல்லை நீ பழைய மாதிரி தான் இருக்க விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கேட்கவும் அந்த ஆந்தை சொல்லுச்சு, இல்லை ஐயா, என்னோட அமைதி வந்து எனக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. நிறைய விஷயங்களை வந்து நான் இப்போ உன்னிப்பாக கவனிக்கிறேன். நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து இப்போ தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. இனிமே நான் இப்படி தான் இருக்க போகிறேன்னு அந்த ஆந்தை சொல்லுச்சு. இப்போ கதை முடிஞ்சவுடனே அவங்க அப்பா வந்து அந்த பையனை கேட்குறாரு, இந்த கதையிலேருந்து உனக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, நானும் இனிமேல் என்னோட வகுப்பறையில் வந்து பேசுகிறத வந்து குறைச்சிக்கிட்டு என்னோட ஆசிரியர் சொல்லி கொடுக்குறத வந்து கவனமாக கேட்டு கற்றுக்க போகிறேன். அதனால என்னால் என்னோட படிப்பில் இன்னும் அதிக கவனம் செலுத்த முடியும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்னான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான ஸ்டோரியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.